எடுக்காம இருக்கிற இடத்துல முந்தைக்கும் கூறு விலை கூறல் வந்து அந்த பழைய கட்டடத்துல தான் நடக்குது. ஆனபடி அது தற்காலிகமா போடப்பட்டது. இப்ப பயனில்லை என்று சொன்னா அதை கலட்டி விட்டா ஒன்று அங்க எங்கட பிரதேச சபை என்ற அதிகாரத்துக்கு மதிப்பளிக்காம செயல்படுற தொழிலாளர்கள் ஒன்றில் நடு ரோட்டுக்கு வருவார்கள், இல்ல அந்த கட்டிடத்துக்கு போவார்கள். ரெண்டுல ஒன்றை நாங்க பார்க்கலாம். நடு ரோட்டுக்கு மழை காலத்துல நடு ரோட்டுக்கு வந்து நிக்க மாட்டார்கள், ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே போவார்கள்.
ஒரு அடியா
இல்ல, கௌரவ உறுப்பினர் சொல்ற மாதிரி பிரதேச சபையின் வருமானத்துக்கு இடையூறாக பாதிக்கப்படாத கட்டிடங்கள் இருந்தா இடிக்கலாம்.
ஐயா, அதை போடுங்க, அதை பார்ப்போம். பிரதேச வருமானது இடையூறு எங்கேயும் இருக்காது.
இன்றைக்கும் வந்து இந்த மழை பெய்து இப்ப கூறுகிற நேரத்துல அந்த தற்காலிக கொட்டு இல்லாட்டி புது கட்டிடத்துக்கு தான் வர வேணும். இனி மழை காலம் துவங்கிட்டு இது இருக்கிறபடியா அதையும் வைத்துக் கொண்டு இங்கேயும் வராம எங்களுக்கு இழப்பீடா தான் இருக்கு தவிசாளர்.
தற்காலிக கொட்டிலாடி மழைக்கு நிற்கிறோம். தற்காலிக கொட்டிலன்னா மழைக்கு நிற்பாங்க. ஆனா அதுல மட்டும் தற்காலிக
ஆனபடியா ஒன்று ரோட்ல நிக்கட்டும். ரோட்ல நின்னா நாங்க கட்டிடம் கட்டி கொடுக்க கொடுக்காம ரோட்ல நிக்க விட இல்ல, கட்டிடம் கட்ட கொடுத்திருக்கிறோம்.
அதுதான்
பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டிய நீதியான வரியத்தான் கேட்கிறோம். அதுக்கு பிறகு மழை இல்லைன்னு சொன்னா மக்களும் ஆண்டவனும் சேர்ந்து முடிவெடுக்கட்டும்.
இதுல ஒரு தீர்மானம் நாங்க முதல்ல எடுத்த நாங்க ஆஹ் அதாவது டெண்டர் போட்டு வெளியாக்கள் எடுக்காட்டியும் அந்த கடத்தொழில் சங்கம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதன் அடிப்படையில தான் தவிசாளர் அந்த முப்பதாம் தேதி மட்டும் கேட்டிருந்தீங்க.
கடத்தொழில் சங்கம் ஏன் எடுக்கல அப்படின்னா புங்குடுதீவில கடத்தொழில் சங்கம் தான் டெண்டர், அதாவது முற்றொழில் சங்கத்தை எடுக்கிற மாதிரி முயற்சி இருக்குது. மண்டை சாரி மருத்துவமனையில் இருக்கிற அந்த அதை வச்சு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. இந்த சபைக்கு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. சபைக்கு வருமானத்தை தராத சந்தை இருக்குன்னு சொன்னா அந்த சந்தைய நீங்க புங்குடுதீவு சந்தை வந்து மருத்துவமனையில வந்து அதுக்காக ஒதுக்க மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
கௌரவ உறுப்பினர் நாவலன் ஐயா, புங்குடி சந்தையை வந்து வேற துறை சந்தையோட ஒப்பிடாதீங்க. புங்குடி சந்தை வந்து அது பொது இன்றைக்கு உங்களுக்கு விளக்கம் புங்குடி சந்தை பொது
அது
மருத்துவமனையில
சந்தை பாரு, அது ஒரு
பொதுச்சந்தை, அது பொதுச்சந்தை.
பொதுச்சந்தை இல்லாட்டி மீனவர்களோட மீனவர்களோட நலன் கருதி
இறங்குமுறை இல்ல, அது அது பொது சந்தை. சரி, இறங்குமுறை இல்ல புங்குடி சந்தை.
அது எல்லா
நீங்க அந்த துறை சந்தையோட இருக்கிறீங்க.
மருத்துவமனையில உருவாக்கப்பட்டது.
புங்குடி
நலன் கருதி
இல்ல
சந்தை வந்து பொது சந்தை, அது
உருவாக்கப்பட்டது.
தவிசாளர், இவ்வளவு காலம் பொறுத்தது போதும் தவிசாளர்.
இறங்குமுறை இல்ல. தெரியும்.
நீங்க உண்மையாவே உங்களோட ஒரு
அப்படின்னு சொன்னா இது இந்த துறையூர்ல உங்களுக்கு வருமானம் வரலன்னு சொன்னா அங்க அபிவிருத்தி செய்யக்கூடாது.
ஓ நிப்பாடுங்க
தன்னம்பிக்கையோட ஒரு
சந்தையால உங்களுக்கு
ஐயா,
என்ன செய்வீங்க?
அதிகாரபூர்வமான ஒரு முடிவு எடுங்க.
நிப்பாடுங்க, செய்யலாம்.
வரலன்னு சொன்னா
என்ன செய்த நீங்க?
துறையூருக்கு எந்த அபிவிருத்தி செய்யணும்,
நீங்க
எந்த அபிவிருத்தி நீங்க செய்யக்கூடாது.
நிப்பாடுங்க,
என்ன செய்த நீங்க?
சபையால சரிதானே?
நிப்பாடுங்க. துறையூருக்கு ஒண்ணு செய்யலாம், நிப்பாடுங்க.
சபையால எந்த வித அபிவிருத்தி செய்யக்கூடாது. இந்த முடிவுக்கு வரங்களா?
அதான் பார்த்துக்கொள்ளும்
செய்யுங்க.
அதிகாரபூர்வமா தவிசாளர் இதுல ஒரு முடிவொன்று எடுத்து ஏன்னு சொன்னா இது ஒரு கடந்த
அல்ல மருத்துவ சங்கம் எடுக்குது, மண்டலிகள் எடுக்குது, கும்முடுதல் எடுக்கிறதா ஏன் நாங்க எடுக்கிறாரு? துறையூர்ல
ஐயா, அதுதான் நீங்க திரும்ப திரும்ப புங்குடி வந்து அது
கூட்டத்துல
கும்முடி மட்டும் நான் சொல்ல வரல, அல்லப்படியும் எடுக்கிறாங்க, மண்டலியும் எடுக்கிறாங்க, புங்குடியும் எடுக்கிறாங்க.
இறங்குமுறை இல்ல. பாருங்க, இருக்கடு அந்த துறையூர் சந்தையில சங்க வருமானம் இல்லாம இல்ல.
ஏன் உங்களுக்கு துறையூர்ல எடுக்கலாம் இருக்குது? நீங்க தன்னிச்சையான உங்களோட போக்க கலைக்கிறீங்க.
துறையூர் சந்தையில பிரதேச சபைக்கு வருமானம் இல்லாம இல்ல.
நீங்க இதான் காரணம்.
அந்த அதுல
எதால வருது துறையூர்ல எதால
இப்ப வந்தாங்க
துறையூர்
துறையூர்
வருமானம் வருது?
சந்தை அதெல்லாம் வருது,
சந்தையில போட்டுக்களையும்
சந்தையால வருது, வேலையால வருது.
அதான் வருது. துறையூர்ல இருக்கிற என்ன சந்தை வருது.
முடிஞ்சிட்டு சந்தையில தான் தவிசாளர்
சந்தையே வேலையில சந்தையே
இந்த பொது சந்தை இருக்கு வருது.
எல்லாமே லொஸ்டா போய் கொண்டிருக்கு.
சந்தை
பொதுச்சந்தை
இந்த இந்த பொது சந்தை
இதுக்கு இடைஞ்சலா இருக்கிற அந்த தற்காலிக கட்டிடம்,
வேலைக்காக பொதுச்சந்தை சந்தை வந்து வேலைக்காக பொதுச்சந்தை.
ஐயா, நாவலர் இருக்கிற சந்தை
தற்காலிக கட்டடத்தை பிடிங்கினா
துறையூரை பற்றி தான் இப்ப நான் கதைக்கிறோம்.
அதுவும் துறையூர் சந்தை.
எல்லாம் சரி.
நாவலர் வீதியில இருக்கிற சந்தை அதுவும் துறையூர் சந்தை தான்.
கௌரவ உறுப்பினர் நாங்க துறையூரை தான் கதைக்கிறோம். துறையூர் சந்தை அது அது வேற பொதுச்சந்தை.
அந்த அது வேற சந்தை இல்ல. எங்கட எங்கட அங்கத்தவர் எங்கட உழைப்பு தான் அதுல இருக்கு.
நாலாவரையில் இருப்பது வேலைக்கான பொதுச்சந்தை. இடமில்லாத பட்டக்குறைக்காக நாலாயிரம் கட்டப்பட்டது.
நாவலர் ரோடுக்கு இல்ல, அதுல இருக்கிற
அதை அரசியலா
அதுல வேலை மீனவர்கள்
சந்தையும் எங்கட உழைப்பு
இருக்கான கொண்டு போய் கட்டுறது.
ஐயா,
நாவலர் இருக்கிற சந்தையில எங்கட உழைப்பு இருக்கு.
துறையூர் சந்தையில இருந்து வருமானம் வந்ததான் இருக்கு பிரதேச சபைக்கு, வராம இல்ல.
அதுல அது அந்த சந்தையில வருமானம் இல்லாம இல்ல.
சொல்லுங்க, துறைமுகம் வந்ததான் இருக்கு, வரலாம் இல்ல.
நீங்க எடுத்தது எந்த நேரமும் வந்து இந்த வேற பிரதேசத்துக்கு உட்பட்ட இல்ல, துறையூர் மீன் சந்தை மட்டும்தான் இங்க அமைஞ்சிருக்கு.
துறையூர் மீன் சந்தை மட்டும் அமையல, ஊருப்பட்ட சந்தைகள் இருக்கு. ஆனா இடையூறாகவும் தடையாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருக்கிற சந்தை என்று
இடையூறா நாங்கள் ஒரு நாளும் போக மாட்டோம்.
இடையூறா இல்ல,
இடையூறா ஒரு நாளும் போக மாட்டோம்.
சொன்னா துறையூர் சந்தை தான்.
நாங்க
உடைக்கிற
ஏன்னு சொன்னால்
அது இலகுற
நாங்கள் எங்களை
கடந்த
இலகுற சந்தையில
வாழ்வாதாரம் எங்க வாழ்வாதாரம் எங்களை அங்கத்தை வச்ச வாழ்வாதாரம்.
கூட்டாறிக்கையிலே பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த துறையூரால வர்ற இழப்புக்கு காரணம் ஒரு கட்சி என்ற பின்புலம் என்று.
அது நீங்க சொல்லுங்க, எங்கன்னாலும்
சபை சபை கூட்ட கூட்டாறிக்கையில தான் இருக்கு.
நாங்கள்
துறையூர் சந்தையில இருந்து வருமானம் வந்ததான் இருக்கு.
அந்த கட்சி என்ற முகத்திரையும் கிழிக்கப்பட வேண்டும் என்று
சரியா?
இன்றைக்கு
சொன்னால்
சபைக்கு
தொடர்ந்து
தவிசாளர் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? அதாவது கட்டடத்தை உடைக்கிறதுக்கு சபைக்கு அதிகாரம் இருக்கா? கௌரவ தவிசாளர் நான் செயலாளர்கிட்ட கேட்கிறேன்.
இருக்கு தற்காலிக கொட்டில
பயன்பாட்டில் இருக்க பாழடைந்த கட்டடங்கள், பாதுகாப்பற்ற கட்டடங்களை அகற்றுவதற்காக சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
அது பாதுகாப்பான கட்டிடம் தானே, பாதுகாப்பு கட்டிடம் யார் சொன்னது?
இந்த பிரதேச சபை மக்களுக்காக தான் இருக்கு.
இல்ல, அதை இடிக்க
அது
மக்களின் தேவைக்காக தான்
வந்துரும்.
பாதுகாப்பான கட்டிடம் தானே அது.
கட்டப்பட்டது. மக்களின் அனுமதி இல்லாம உடைப்பீங்கன்னா உடையுங்க, அது பார்ப்போம்.
உடைப்போம்.
மக்கள் அனுமதி இல்லையா?
உடையுங்க, அதையும் பார்ப்போம் நாங்கள்.
சபையில அதிகாரம் இருக்கா இல்லையா?
தற்காலிக கொட்டிலுக்கு மக்கள் அனுமதி தேவையில்லை.
ஐயா உடையுங்க, நாங்களும் பார்ப்போம்.
அது
அது தற்காலிகம் நீங்க தான் சொல்றீங்க, பார்ப்போம். தற்காலிகம் அது தற்காலிகம் கட்டப்படுது.
தற்காலிகம் தற்காலிகம்
அது நீங்க தற்காலிகம் வாக்குறீங்க, நான் தற்காலிகம் இல்லை.
துறையூர் மீன் சந்தை சம்பந்தமாக சமூக அடிப்படையில இந்த சந்தையை இயங்குறதுக்கு கொண்டு செல்றதுக்காண்டி சேவல என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செய்துட்டேன்.
இல்ல தொழிலாளி நிக்கணும், உடையுங்க, தொழிலாளி நிக்கணும்.
சமூக மட்ட அமைப்புகள் எல்லா தொழில் அந்த பொதுச்சந்தையோட சம்பந்தப்பட்ட எல்லா சமூக அமைப்புகளையும் கூப்பிட்டு கூடி கதைச்சு பார்த்தாங்க. சந்தையை கடத்தொழிலாளர் சங்கம் நீங்களே எடுத்து நடத்துங்க, ஆரம்ப தொகைக்கே நீங்கள் அதை கொண்டு செல்லுங்க என்று சொல்லி கூடி கேட்டாச்சு.
ம்
ஒட்டு மொத்தமா இல்ல ஃப்ரீயா கரெக்டா மட்டும் இல்ல நம்ம இருக்கிறோம். இப்ப இனி அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி சபை தான் தீர்மானிக்கணும். சோ அதற்குரிய அதை நீங்க ஒட்டுமொத்தமா முடிவை சொன்னீங்கன்னா நடைமுறைப்படுத்த சம்பந்தமா நான்
இல்ல சரி, கௌரவ உறுப்பினர் கதைங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நாங்களும் பத்து வருடம் பதினஞ்சு வருடமாக இந்த பிரதேச சபைக்கு வரி கட்டி கொண்டு இந்த அல்லைப்பிட்டி மீன் சந்தையில இருந்து நாங்கள் நீங்கள் சட்டம் எல்லாருக்கும் சமனா இருக்கணும். அந்த அந்த வகையில இப்ப எல்லாருக்கும் ஒரு பொதுவான தீர்மானத்தின்படி நாங்கள் நீங்கள் இந்த எடுக்கிற தீர்மானத்தை நாங்களும் எங்கள் கிராமத்துல பின்பற்றுவோம். அது எதிர்காலத்தில் நாங்களும் டெண்டர் எடுக்காம எங்களுடைய தொழிலாளர்களுடைய நலன் கருதி நாங்களும் செயற்படுவோம் சபையில் தெரிவிக்கிறோம்.
அதே மாதிரி புங்குடுதீவில் இருக்கிற சந்தைகள் புங்குடுதீவு கடத்தொழில் சங்கத்துக்கு ஊடாக இப்பொழுது எடுக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு இருக்குது. இனி இனி இந்த வர்ற டெண்டர்ல வந்து புங்குடுதீவுல கடத்தொழில் சங்கம் அதாக டெண்டர் போடாது. இந்த சபைக்கான இழப்பு நடக்கும், கட்டாயம் நடக்கும். இதுக்கான நீங்க எல்லா அதாவது சப் ஆபீஸ் உப அலுவலகத்தையும் ஒரே நிலையில பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா புங்குடுதீவில இந்த ரெண்டு சந்தைகளும் எடுக்கப்படாது. அதையும் நாங்க இந்த இடத்துல சொல்றோம், வர்ற டெண்டர் போடப்படாது.
எடுப்பதற்கு இடையூறாக இருக்கிற
நீங்க இதுக்கு கௌரவ நீங்க
இல்ல,
விடயம் என்று
சின்ன பிள்ளை,
நீங்க தான் நடத்துனீங்க.
சொன்னால்
நீங்க இப்பதான்
இல்ல
ஒரே ஒரு விடயம் தான் தவிசாளர்.
இப்ப கத்துக்குட்டி, உங்களுக்கு தெரியாது நடந்த விடயங்கள் தெரியாது.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த தற்காலிக
நீங்களே
ஐயா இங்க
கொட்டில்.
தெரியாது.
கத்து நீங்களே கத்துக்குட்டியா
ஆனா
நீங்க கட்டிட்டு வாங்க,
தான் இங்க வந்தீங்க.
புங்குடுதீவு
நீங்க கட்டிட்டு வாங்க.
நீங்களே கத்துக்குட்டியா தான் வந்து
புங்குடுதீவு சந்தையை வந்து நீங்க
நீங்க நாங்க ஒவ்வொரு
பழகினீங்க.
போடக்கூடாதுங்க.
சந்தையும் ரன் பண்ணணும், நாங்க ஒவ்வொரு சந்தையும் ரன் பண்ணணும், தலைகீழா நின்று இரவு போல ரன்னிங் கொண்டு வந்து நாங்க முட்டவழி சந்தையா இருக்கலாம், முட்டவழி சந்தையா இருக்கலாம், மருத்துவ சந்தையா இருக்கலாம்.
தவிசாளரே தவிசாளர் கத்துக்குட்டியா தான் சொல்றேன். சரியா? இவரு கத்துக்குட்டியா தான் இங்க பழகின. சரியா? நீங்க கத்துக்குட்டியா தான் பார்த்து. சரியா ஐயா?
நாங்க எங்களோட உடல் உழைப்ப எங்க சொந்த காசை செய்திருக்கிறோம்.
கௌரவ உறுப்பினர் நாவலன் ஐயா, நீங்க போன சிலவும் வந்து நீங்க சரியா?
சரிதானே? இன்றைக்கு வந்து கலைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
போனஸ்
ஐம்பது வருஷம் அரசியல் படிச்சிருக்கிறோம். அதை வச்சுதான்
போனஸ் உறுப்பினர் என்ற தரக்குறைவா இவர் சொன்னபடிய கருத்துக்கு இவர் இந்த சபையில மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அவர் கத்துக்குடியான
இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். போனஸ் உறுப்பினர் பிரிப்பாளர் கதைப்பதற்காக போனஸ் உறுப்பினர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு எல்லா போனஸ் உறுப்பினரும் எழுப்புங்க.
என்ன விளங்கல, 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 விளங்கல ஐயா. காட்டுல வரணுமா? காட்டுல வரணுமா? போன சொல்ல
திரும்ப திரும்ப ஒரே நபர்
அதை பார்ப்போமே. அதை பார்ப்போமே. சபைக்கு ஒழுங்கா வாங்க. சபைக்கு ஒழுங்கா வாங்க.
திரும்ப திரும்ப சபையை குழப்பினால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஒட்டுமொத்தமாக
உங்களுக்கு போக மாட்டேன். உங்களுக்கு போக மாட்டேன்.
கௌரவ
அனுபவிக்க முடியாது.
எந்த பாப்பமா கடனமங்க அவன் புங்குடுதீவு போவான். அவன் புங்குடுதீவு போவான்.
பிரச்சனை நினைந்தாங்க. சரிதானே? புங்குடுதீவுல பிரச்சனை நடந்தது, அதுக்கான தீர்வை கண்டு கொடுக்கிறோம். நாங்க ஒழுங்கு
தவிசாளர் தவிசாளர் மன்னிக்கவும், நீங்கள் இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவெடுங்கோ. இது சபை, உயரிய சபையில ஒரு நாகரிகம் இருக்க வேணும். ஒரு கௌரவ உறுப்பினர் திரும்ப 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 புலவிட்டால் சபையை நீங்கள் கொண்டு போக
இதோட ரெண்டாம் தரம் சொல்லிட்டேன், சரியா? சரியா?
தயவுசெய்து இப்ப நீங்கள் இப்ப மாறி மாறி நீங்க அஞ்சாறு பேர் மாறி மாறி காய்ச்சறீங்க. நீங்க என்ன காய்ச்சறீங்க?
இதுதான் மைக்.
மைக் இருந்தாலும் இதான் ரீசன். ஏன்னா நீங்க என்ன காய்ச்சறீங்கன்னா என்ன தெரியும்? நீங்க என்ன சொல்றீங்க?
இருப- இருபத்தி மூன்று உறுப்பினர்ல தவிசாளர் போக இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இந்த சபையில இருக்கிறோம். அதுல பதினோரு வட்டார மெம்பரும் பதினோரு விகிதாசார மெம்பரும் இருந்துதான் சபையாக கொண்டு இயக்கிறோம். இவர் வந்து அஹ், நாவலனோட இருக்கிற பிரச்சனைக்காக போனஸ் மெம்பர் என்று சொல்லி ஏதோ அந்த வேறு பிடித்து கதைத்தது வந்து உண்மையாவே சரிசமனாக இருக்கிற பதினோரு போனஸ் மெம்பர்ஸுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனவே அவர் இவ்வளவு காலம் நாங்கள் அப்படி இல்லை, ஏற்கனவே அப்படி செய்ததுக்கு எவ்வளவு போராட்டங்கள் செய்த நாங்க நாங்கள் சரியா?
சரிசமம்
பதினொன்று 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 பன்னெண்டு போனா இருபத்தி ரெண்டு.
பன்னெண்டு பத்து கௌரவ கௌரவ உறுப்பினர்களே, தவிசாளர், நான் ஒரு விஷயத்தை சொல்ல போன முறையும்
தவிசாளர், நான் ஒண்ணு சொல்றேன். நீங்க உங்களோட சபையில இருந்து கொண்டு எலெக்ஷன் கமிஷனர் வச்ச அந்த பிரச்சனைய நீங்க எங்க விவாதத்துக்கு எடுத்துக்கொள்றீங்க? இந்த மெம்பர் சொன்னது மாதிரி போனஸ் வட்டார உறுப்பினர்கள் என்று சொல்லி சொன்னா போனஸ் உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்கை விட வட்டார உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் குறைவாகத்தான் இருக்கு. சரியா? ஒரு கட்சிக்கு தான் அந்த வாக்கு கிடைக்கப்பெற்றது. இன்றைக்கு ஒரு கட்சி சார்பாகத்தான் கதைக்க வேணுமே தவிர நான் சுயேட்சையாக இருந்தா ஒரு கட்சி மெம்பராக இருந்தா கட்சிக்கு விழுந்த வாக்கு சரியா? அப்ப அதுல இருந்துதான் வட்டார மெம்பர் தெரிஞ்சு எடுக்கப்படுகிறவர்கள். வட்டாரத்தில இல்ல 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 நீங்க
போனஸ் மட்டும்தான் டோட்டல்
நீங்க என்ன
மாறி சொல்றீங்க.
நீங்க என்ன வாங்குனீங்க?
உங்களுக்கு போனஸ் வந்தானே, அவனும் நின்றுதான் நீங்க வந்தீங்க. தனிச்சு வேலையில உங்களுக்கு போனஸ் போடணும். போனஸ் படிப்பிக்காங்க. அரசியல் முறை எங்களுக்கு தெரியும், தேர்தல் முறை எங்களுக்கு தெரியும். நீங்க புதுசா வந்து எங்களுக்கு தேர்தல் முறையை படிப்பிக்கிறாங்க. சரிதானே? நீங்க தேர்தல் விதிமுறையை முதல் ஒழுங்கா படிச்சுட்டு வாங்க. சரியா? தேர்தல் ஒழுங்கா படி படிப்பீங்க முதல்ல உறுப்பினர்கள். இல்ல, இதுல வந்து கௌரவ தவிசாளர்களே, கௌரவ தவிசாளர்களே, சென்ற சென்ற சபையில அவர் கலைஞர் நீங்க இங்க பழி சொல்லல போயிடாது. உங்களுக்கு நான் விளக்கம் தரேன்னா தாரேன்.
கௌரவ தவிசாளருக்கு தெரியும் கடந்த முறை போய் இவ்வளவு நடவடிக்கை இதைத்தான் எதிர்பார்த்தார்.
சென்ற சபையில சென்ற சென்ற சபையில சென்ற சபையில ஒரு